இந்த சம்பவத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த சம்பவம் வந்து இந்த பேக்ட்ராப்பில் 22 ஏப்ரல் 2025 நடந்த அந்த கோர சம்பவம் ஒரு படுகொலை, மதத்தின் சாயம் பூசப்பட்ட படுகொலை. நான் எந்த ஒரு அக்யூசேஷனும் இங்கே வைக்கலை. இது வந்து உலக அரங்கில் இது வந்து தெள்ள தெளிவாக இந்த சாயம் பூசப்பட்ட படுகொலை, மதத்தின் பேரில் நடந்த அந்த படுகொலை கண்டிக்கும் போது ஒரு தேசிய தலைமை, 150 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தேசிய தலைமை இந்த தீவிரவாதத்துக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி 16 நாள் கழித்து நேற்று நைட்டு 1 மணிக்கு ஒரு 9 டார்கெட் செலக்ட் பண்ணி நம்ம வந்து ஒரு ப்ரிசிஷன் அட்டாக் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இந்த 9 டார்கெட்ஸ் என்ன, இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, இந்த வந்த செஞ்ச தீவிரவாதிகள் எங்கே அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழும்போது அந்த தீவிரவாதிகள் வெறும் அம்பு தான். அதோட வில்லு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் என்கிற நாட்டிலிருந்து கிளம்பிய தீவிரவாதம், ஸ்டேட் ஸ்பான்சர்டு டெரரிசம் அப்படின்னு உலக அரங்கில் பாகிஸ்தான் வந்து ஒரு ரோக் நேஷன் அப்படிங்கிறத உலக நாடுகள் மட்டும் இல்லை, அந்த நாடே கடந்த 30 வருடமாக நாங்கள் தீவிரவாதத்தை வந்து ஒரு தொழிலாக, ஒரு இண்டஸ்ட்ரியாக நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத அந்த நாடே ஒப்புக்கொண்ட ஒரு இந்த காலகட்டத்தில் இந்த 9 டார்கெட்ஸ் மட்டும் ஏன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதோடைய இன்டெலிஜென்ஸ் இன்ஃபர்மேஷன் ஏன் எப்படி நமக்கு இப்போ ரெலிவெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேசிய தலைமை அது எந்த தலைமையாக இருந்தாலும் சரி, ஒன்றே ஒன்று, தீவிரவாதத்தை இதுக்கு முன்னாடி நடந்த தீவிரவாதத்துக்கும் இப்போ நடந்த தீவிரவாதத்துக்கும் ஒரு மாறுபாடு இருக்குது, ஒரு முக்கியமான டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து இன்டிஸ்கிரிமினேட்டாக வந்து ஃபயர் பண்ணியிருக்காங்க, அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த மதத்தை சார்ந்தவனான்னு கேட்டு அந்த இதை செய்யலை. இப்போ ஒரு பாயிண்ட் ஆஃப் இது கல்மினேஷன் வந்துடுச்சு. இதுதான், இதுக்கு மேலே no patience beyond this point. இந்த இது ஒரு லக்ஷ்மண் ரேகாவை தாண்டிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒவ்வொரு தடவையும் நம்ம பதிலடியே கொடுத்து கொடுத்து பழகிய இந்திய தேசம் இந்த காலகட்டத்தில் அந்த பதிலடிங்கிறத விட அந்த பதிலடியோடு சேர்த்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக அப்படி வைத்தாலே ஒழிய இந்திய தேசம் ஒரு வல்லரசாக அந்த இதில் இருக்கிற த்ரெஷோல்டில் இருக்கிற இந்திய தேசம் அமைதியான முறையில் தன்னுடைய பொருளாதார வளர்ச்சியை இது பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதுக்கு நம்மளுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது ஒரே ஒரு பிரச்சனையில் இருக்கிறது இந்த தீவிரவாதம் மட்டும்தான். அது எங்கேருந்து அண்டை நாடான பாகிஸ்தான் மண்ணிலிருந்து கிளம்பிய தீவிரவாதம். இதை வந்து நான் சொல்ல
கடந்த தாக்குதல்களை ஒப்பிடுகிற போது இந்த தாக்குதல்ன்றது எந்த வகையில் மாறுபட்டது? இப்போ வந்து ட்ரோன் வார்ஃபேர், இப்போ நீங்கள் ரஷ்யா உக்ரைன் இந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்பம் அப்படின்ற ஒன்று ஒரு போரையே வழி நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த தாக்குதலில் கார்கில் காலத்தில் இல்லாத ட்ரோன், தொலைதூரத்தில் போய் பல கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய ஆள் இல்லாத ட்ரோன்கள் பயன்படுத்தக்கூடிய காலம் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இப்போ வந்து துல்லியமான தாக்குதல்னா வெறும் உளவு தகவல்கள் ஒரு பேஸ் அப்படின்னா அந்த தாக்குதலுக்கான வழிமுறைகள் அப்படின்ற ஒன்று கடந்த காலத்திலிருந்து இது மாறி இருக்கா சார்?
இப்போ முதல்ல வந்து இந்த செலெக்ஷன் ஆஃப் டார்கெட்ஸ் இந்த 9 வந்து தீவிரவாதிகள் முகாம் செலக்ட் பண்ணி, அதாவது நம்ம பிஓகேல ஒரு 5 டார்கெட்டும் நம்ம பாகிஸ்தானில் வந்து ஒரு 4 டார்கெட்டும் நம்ம செலக்ட் பண்ணது தீவிரவாதிகளுடைய முகாம் அப்படிங்கிறது உலக நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இது இன்னைக்கு நேற்றுக்கு நான் கிடையாது, பல வருடங்களாகவே இதோட கிரிட் ரெஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க. மேப்பில் எல்லா நாடுகள்கிட்டையும் இந்த இது இருக்குது, நம்மகிட்டையும் இருக்குது. இதுக்கு வந்து தனியாக வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் நம்ம கேதர் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. எங்கேருந்து ஏற்கனவே பல வருஷங்களாகவே தெரியும்.
ஏற்கனவே தெரியும்.
இங்கேருந்து தான் இங்கே தான் ட்ரைனிங் கொடுப்பாங்க, இவங்களுடைய லான்ச் பேடு எங்கே இருக்குது, அவங்களுடைய மோடஸ் ஆப்பரண்டி எங்கே இருக்குது, எப்படி உள்ளே வருவாங்கன்றது நமக்கு தெரியும். நீங்கள் கேட்ட இந்த தாக்குதல் வந்து 9 டார்கெட் நம்ம எங்கேஜ் பண்ணோம், ஏரியல் பிளாட்ஃபார்ம்லேருந்து எங்கேஜ் பண்ணோங்கிறது உண்மை. இப்போ வந்து நம்ம மிசைல்ஸ் வச்சு பண்ணோமா பாம் வச்சு பண்ணோமா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. அந்த ஏரியல் பிளாட்ஃபார்ம் ரஃபேலா, MiG-29ஆ, சுகாய்ஸா, இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரோன்ஸா அப்படிங்கிறது வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர்ற வரைக்கும் நம்மளால் சொல்ல முடியாது. நம்மளுடைய யூகம் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன்னா, இப்போ வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 24 மிசைல்ஸை வந்து வெறும் 25 நிமிஷத்தில் நம்ம ஃபயர் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த மிசைல்ஸ் ஃபயர் பண்ணணும் அப்படிங்கும்போது அதில் வந்து ஒன்லி பாசிபிலிட்டி வந்து ஜெட்ஸ் தான், ஃபைட்டர் ஜெட்ஸ் தான். அவங்க தான் மிசைல்ஸ் ஃபயர் பண்ண முடியும். இந்த மாதிரி ப்ரிசிஷன் டார்கெட்ஸை வந்து எங்கேஜ் பண்ணக்கூடியது வந்து ஒன்லி வித் ஃபைட்டர் ஜெட்ஸ். அதில் ரஃபேல் வந்து இப்போ வந்து இவங்க வந்து சொல்கிறது வந்து ஸ்கால்ப் அப்படிங்கிற ஒரு அதிநவீன மிசைல் வந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, ஹேமர் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்கால்ப் அப்படிங்கிற மிசைல் யூஸ் பண்ணப்பட்டிருந்தா அது எந்த வித ட்ரோன் மூலமாகவோ வேறு எந்த பிளாட்ஃபார்மில் இருந்தும் அதை ஃபயர் பண்ணியிருக்க முடியாது. அதோட கம்பேட்டிபிலிட்டி வந்து ரஃபேலுங்கிற மாடர்ன் ஜெட்டில் தான் இருக்குது. இப்போ வந்து இந்த
ஸோ அது வந்து இரவில் பயணிக்கக்கூடிய விமானமாக இருக்கணும், ஜெட்டாக இருக்கணும்.
எஸ்
அதிலிருந்து தான் அந்த மிசைலை லான்ச் பண்ண முடியுன்றீங்க.
லான்ச் பண்ண முடியும். அது போக இந்த மிசைல் அந்த ஸ்கால்ப் அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்கால்ப்போட ரேஞ்ச் வந்து 500 மீட்டர் 500 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் அட்டாக் பண்ணக்கூடியது. ஆனால் இதை வந்து ப்ரிசிஷனாக வந்து இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து பாகிஸ்தான் வான்வெளியை ஊடுருவி போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம சைடு வான்வெளியில் இருந்தே நமக்கு கிரிட் ரெஃபரன்ஸ் அதோட லொக்கேஷன்ஸ் வந்து ரொம்ப தெள்ள தெளிவான தெரிஞ்சு இருக்கும்போது இங்கே நம்ம வான்வெளியில் இருந்தே அதை வந்து ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல் இந்த ஸ்கால்ப் வச்சு இவங்க எங்கேஜ் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
இந்த எங்கேஜ் பண்ணதுங்கிறது உண்மை. நான் வந்து முழுசாக இதை வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம என்கேஜ் பண்ணோம் டார்கெட்டை, அதனுடைய விளைவு என்ன, அது என்ன டேமேஜை கிரியேட் பண்ணுச்சு அப்படிங்கிறதுக்கு பேர் வந்து போஸ்ட் ஸ்ட்ரைக் டேமேஜ் அசஸ்மெண்ட்னு ஒன்று இருக்குங்க. இது வந்து நம்ம இந்திய அரசாங்கம் அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. அது எப்படின்னா, இந்த போஸ்ட் ஸ்ட்ரைக் டேமேஜ் அசஸ்மெண்ட் எப்படி வரும்னா, இந்த போன ஜெட்ஸ் எந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து நம்ம அந்த ஸ்ட்ரைக்கு கேரி அவுட் பண்ணமோ அதில் உள்ள கேமராஸ், சேட்டலைட் இமேஜரி, அது போக ஹியூமன் இன்டெலிஜென்ஸ், நாலாவதாக வந்து பாகிஸ்தானுடைய ஓன் மீடியா, இந்த இதில் இருந்து எடுக்கணும். பாகிஸ்தானோட ஓன் மீடியா எப்பயுமே ஒன்றுக்கு முரணாக தான் சொல்லும். ஆனால் நம்மளுடைய இமேஜரிஸ் அந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸில் இருந்த
ஸோ கொராபரேட் பண்ணுன்றீங்க, நாலு விஷயத்தையும் எடுத்து கொராபரேட் பண்ணி
எடுத்துட்டு இது வரைக்கும் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியில் வரல. இத்தனை தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள், இது இத்தனை முகாம்கள் அழிக்கப்பட்டன அப்படிங்கிறது வந்து பில்டிங் தான். முகாம் அப்படிங்கிறது வந்து வெறும் பில்டிங். எத்தனை தீவிரவாதிகள் அழிக்கப்பட்டார்கள், அந்த என்னென்ன அதில் ஏதாவது முக்கியமான தலைவர்கள். இப்போ பகவல்பூர்ன்ற ஒரு டார்கெட்டை எடுத்துக்கிட்டோம்னா
ஆக்சுவல் கேஷுவாலிட்டி அப்படின்றது நமக்கு எக்ஸாக்டாக இந்த நிமிஷத்தில் தெரியல.
இன்னும் வந்து அது வந்து எப்படின்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
Okay okay
guessing game நம்ம இதில் விளையாட முடியாது.
okay okay.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.